நண்பா, பெருக்கல் முறையில் 374 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 374 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 374 அதை கால்குலேட் பண்ணோம்னா 369 138. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 138 நோட் பண்ணிக்கிறோம். 138. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 035. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 035 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணோம்னா 130 90. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 090 நோட் பண்ணிக்கிறோம். 090. அடுத்து பார்த்தீங்கன்னா 585 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 218 790. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 790 நோட் பண்ணிக்கிறோம். 790. இதில் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 949. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 949 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 949 பெருக்கல் 374 அதை கால்குலேட் பண்ணோம்னா 354 926. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 926 நோட் பண்ணிக்கிறோம். 926. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். 952. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. போன ட்ராவும் பார்த்தோம்னா ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி அடுத்த ட்ராவிலையும் இப்போ ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 952 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 952 பெருக்கல் 374 அதை கால்குலேட் பண்ணோம்னா 356 048. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 048 நோட் பண்ணிக்கிறோம். 048. அடுத்து பார்த்தீங்கன்னா 665 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 665 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணோம்னா 248 710. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 710 நோட் பண்ணிக்கிறோம். 710. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 138. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 138 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 138 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணோம்னா 516 12. இதில் கடைசியில் நம்பர் 612 நோட் பண்ணிக்கிறோம். 612. அடுத்து பார்த்தீங்கன்னா 578 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 578 பெருக்கல் 374 அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 216 172. இதில் கடைசி நம்பர் 172 நோட் பண்ணிக்கிறோம். 172. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 205. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 205 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணோம்னா 766 70. இதில் கடைசி நம்பர் 670 நோட் பண்ணிக்கிறோம். 670. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 910. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 910 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 910 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணோம்னா 340, 340. இதில் கடைசி நம்பர் 340 நோட் பண்ணிக்கிறோம். 340. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது மூணாம் நம்பரும் நாலாம் நம்பரும் 734. மூணாம் நம்பர் பி போர்ட்லையும் நாலாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 734 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 734 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 274, 516. இதில் கடைசி நம்பர் 516 நோட் பண்ணிக்கிறோம். 516. அடுத்து பார்த்தீங்கன்னா 889 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 889 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணோம்னா 332, 486. இதில் கடைசியில் நம்பர் 486 நோட் பண்ணிக்கிறோம். 486. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 274. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 274 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 274 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணோம்னா 102, 476. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 476 நோட் பண்ணிக்கிறோம். 476. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் 574. ஏழாம் நம்பர் பி போர்ட்லையும் நாலாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 574 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 374 இதை கால்குலேட் பண்ணோம்னா 214, 676. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 676 நோட் பண்ணிக்கிறோம். 676. அடுத்து பார்த்தீங்கன்னா 542, 374 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணோம்னா 202, 708. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 708 நோட் பண்ணிக்கிறோம். 708. அடுத்து பார்த்தீங்கன்னா 505 555 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 555 பெருக்கல் 374 அதை கால்குலேட் பண்ணோம்னா 207, 570. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 570 நோட் பண்ணிக்கிறோம். 570. இதில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 0 99. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 99 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 99 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணோம்னா 370, 26. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 0 26 நோட் பண்ணிக்கிறோம். 0 26. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 0வும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 0 65. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 0 65 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 65 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணோம்னா 243, 10. இதில் கடைசி நம்பர் 310 நோட் பண்ணிக்கிறோம்.
310. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் ஜீரோவும் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 210. ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லேயும் ஜீரோ பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 210 பெருக்கல் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 210 பெருக்கல் 374 அதை கால்குலேட் பண்ணோம்னா 785 40. இதில் கடைசி நம்பர் 540 நோட் பண்ணிக்கிறோம். 540 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 17/6/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 18ஆம் தேதி ஸ்ரீசக்தி SS 420வது ட்ரா பார்க்க போகிறோம். ட்ரா நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14,000. ஒன்றாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் சி போர்டு 32 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 25 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 23 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 22 நாள் ஆச்சு. இன்னொரு 8 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 38 நாள் ஆச்சு. ஒரு மாதத்துக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிரு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு, மாதம் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தான் போயிட்டு இருக்குது. இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14,000. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 2ஆம் நம்பர், பி போர்டு 1ஆம் நம்பர், சி போர்டு 0 பார்த்தோம், அதாவது 210 இன்றைக்கான வின்னிங் நம்பர். 0 பார்த்தோம்னா நேற்று ஏ போர்ட்லேயுமே ஏ போர்டில் தொடர்ந்து கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடியுமே அதுக்கு அடுத்த நாளும் இந்த 0வை தூக்கி மறுபடியும் திரும்ப சி போர்டில் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், இந்த மூணு நம்பர்லேருந்து கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ரெண்டாம் நம்பர், 0, இந்த ரெண்டு நம்பர்லேருந்து வின்னிங் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர், இந்த மூணு நம்பர்லேருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இந்த ரெண்டு நம்பரும் பார்த்தீங்களா, ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இதுலேருந்து கூட வின்னிங் வரலாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரலாம், இல்லைன்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.